தற்போது கிடைத்த முக்கிய செய்தி, தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. மூச்சு விடுவதில் விஜயகாந்துக்கு சிரமம் இருப்பதால் வெண்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தேமுதிக தலைமை அறிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் லட்சுமணன் இணைப்பில் காத்திருக்கிறார். லட்சுமணன், இது குறித்த விரிவான விவரம் என்ன பதிவு பண்ணலாம்?
வணக்கம் சரவணன். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கு கடந்த 20 நாட்களுக்கு முன்பாகவே இந்த இருமல், சளி போன்ற உடல்நலக் குறைவு காரணமாக சென்னை மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வந்தது. அந்த நிலையில் அவருக்கு இந்த மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டதால் பல்வேறு அந்த தொடர்ந்து அந்த செயற்கை சுவாசமானது அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவர் தொடர்ந்து தீவிர சிகிச்சையானது தொடர்ந்து 20 நாட்களுக்கு மேலாக அங்கு அளிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த ஒரு வாரங்களுக்கு முன்புதான் தற்போது நலமுடன் வீடு திரும்பினார். அதனைத் தொடர்ந்து இந்த வீட்டில் சிகிச்சையான தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட வந்த நிலையில் திடீரென அந்த வயிற்றுப்போக்கு பல்வேறு உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று முன்தினமானது இரவு 9:55 மணி அளவில் மீண்டும் இந்த மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்து சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வந்தது. மேலும் அவர் சாதாரணமான பரிசோதனை இந்த மருத்துவமனைக்கு சென்றுள்ளார் எனவும் தேமுதிக கழகமானது அறிக்கையானது வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தற்போது இன்று இந்த தொடர்ந்து அவருக்கு மருத்துவ பரிசோதனை செய்ததில் கேப்டன் விஜயகாந்துக்கு இந்த மூச்சு திணறல் ஏற்பட்டு அதன் மூலம் கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த மூச்சு விடுதல் சிரமம் இருப்பதால் தொடர்ந்து அவருக்கு வெண்டிலேட்டர் சிகிச்சையான தொடர்ந்து கொடுக்கப்பட்டு வருவதாகவும் தற்போது அந்த அறிக்கை மூலம் அவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு இப்ப இந்த கொரோனா தொற்றானது தற்போது தமிழகத்தில் அதிகரித்து வரும் நிலையில் தற்போது இவருக்கும் இந்த மூச்சு திணறல் பல்வேறு காரணங்களால் இந்த கொரோனா தொற்றானது உறுதி செய்யப்பட்டுள்ளது எனவும் தற்போது அந்த மருத்துவமனை நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதன் மூலம் தேமுதிக கழகமானது அவருக்கு கொரோனா தொற்று தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது எனவும் அறிவிப்பானது தொடர்ந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு தொடர்ந்து அவருக்கு தீவிர கண்காணிப்பானது தொடர்ந்து செயல்படும் எனவும் அதிதீவிர தீவிர மருத்துவ பரிசோதனை செய்யப்படும் எனவும் தற்போது இந்த மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அவருக்கு இந்த கொரோனா சிகிச்சைக்கான என்னென்ன அந்த மருத்துவ சிகிச்சையான செயல்படும் எனவும் தற்போது 4 மருத்துவர்கள் சேர்ந்து இவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப் போவதாக எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. சரவணன்.
தங்களது தகவல்களுக்கு நன்றி லட்சுமணன்.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. மூச்சு விடுவதில் விஜயகாந்துக்கு சிரமம் இருப்பதால் வெண்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. தொடர்ந்து மருத்துவர்களின் கண்காணிப்பில் விஜயகாந்த் இருந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவமனையில் நேற்று அனுமதிக்கப்பட்ட விஜயகாந்துக்கு கொரோனா தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக தேமுதிக தலைமை கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூச்சு விடுவதில் விஜயகாந்துக்கு சிரமம் இருப்பதால் வெண்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.